சற்று முன் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட lk advani சொத்துக்களை பறிக்கும் modi கேவலத்தின் உச்சம். அதாவது பாஜக மூத்த தலைவரான lk advani க்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து அவர் டெல்லியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவர் lk advani. முன்னாள் பாஜக தேசிய தலைவரான இவர் துணை பிரதமராகவும் பதவி வகித்தவர். பாஜக வளர மிக முக்கிய காரணமாக இருந்த தலைவர்களில் இவர் முக்கியமானவர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் விவகாரத்தில் ரத யாத்திரையை advani தான் தலைமையேற்று நடத்தினார். அதன் பிறகுதான் பாஜக வேகமாக வளரத் தொடங்கியது. அது மட்டுமின்றி பாஜகவின் நீண்ட கால தேசிய தலைவராக பதவி வகித்தவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் advani. இவர் 2002 முதல் 2004ஆம் ஆண்டு வரை வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது துணை பிரதமராக பதவி வகித்தார். மேலும் மத்திய உள்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு வந்தார். குறிப்பாக lk advani க்கு கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் பாஜகவில் சீட் வழங்கப்படவில்லை. வயது முதிர்வை காரணம் காட்டி பாஜக மேலிடம் சீட் வழங்கவில்லை. அதன் பிறகு தொடர்ந்து lk advani ஓய்வில் இருந்து வருகிறார். தற்போது அவருக்கு 96 வயதாகிறது. சமீபத்தில் அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் modi ஆகியோர் வீடு தேடி சென்று பாரத ரத்னா விருது வழங்கினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் lk advani தற்போது டெல்லியில் வசித்து வருகிறார். வயது மூப்பு காரணமாக அவர் அடிக்கடி உடல்நலம் பாதிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று திடீரென்று lk advani க்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் உடனடியாக டெல்லி அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு டாக்டர்கள் மருத்துவ பரிசோதனைகளுடன் சிகிச்சை அளித்து வருகின்றனர். தற்போது lk advani எந்த வகையான உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பது குறித்து தெரியவில்லை. இது பற்றி மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தற்போது வரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருந்தாலும் lk advani யின் உடல்நலனை நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கும் டாக்டர் வினித் சூரியன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கண்காணித்து சிகிச்சை வழங்கி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில்தான் lk advani யின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தொடர்ந்து அவரை மருத்துவ குழு கண்காணித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே தான் lk advani விரைவில் குணமாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வருகின்றனர் பாஜகவினர். மேலும் lk advani அவர்களுக்கு வயது மூப்பு காரணமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் அவருடைய சொத்து பத்திரங்களையும் சொத்து விவரங்களையும் அவருடைய வாரிசுகளுக்கு எழுதும் பணி தொடங்கி இருப்பதாக மறைமுகமாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக பிரதமர் modi அவர்கள் இதில் தலையிட்டு அவருடைய சொத்துக்களை lk advani யின் வாரிசுக்கு மாற்றுவதற்கான வேலைகளில் பிரதமர் modi இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்றாலும் சமூக வலைதளங்களில் இதை பற்றிய தகவல் பரவி வருகிறது.